Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம ஓல்டு புக்ல இருக்கிற சொல்லும் பொருளும் படிக்க போறோம். ஓகேவா? 12th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற சொல்லும் பொருளும் ஆல்ரெடி நாம 6ல இருந்து 11th வரைய சொல்லும் பொருளும் முடிச்சாச்சு. படிக்காதவங்க பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணுங்க, எல்லா வீடியோஸும் இருக்கு. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நியூ புக் சொல்லும் பொருளும் 6th to 12th pdf உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒன்றே எண்ணின் ஒன்றே என்று கூறின், அன்றே எண்ணின் அன்று என்று கூறின், ஆமே எண்ணின் என்று கூறின். நம்பி இறைவன். குடி வாழ்க்கை தங்கி வாழும் வாழ்க்கை. நன்று வியப்பிற்குரியது. என்னோ பிழைப்பு கடை தேறுவது ஒன்றே நாம் செயற்பாலது, பிற உய்யும் நெறியாகாது. நண்ணும் கிட்டிய அல்லது வாய்த்த. நாவை அசைத்த முதல் முதலாக பேச செய்த. கண்ணை திறந்து அறிவு கண்ணை திறந்து. உலகம் உலக நடப்புகளை. இசைத்த பொருந்த செய்த. கூறற்கு கூறுவதற்கு. திருந்துமொழி செம்மொழி. வண்ணம் ஓசை சந்தம். பிறமொழி வேற்றுமொழி. வன்மை வளமை. தினம் தினம் நாள்தோறும். சொந்தம் இல்லாதவர் இந்நாட்டிற்கு உரிமை இல்லாதவர். வந்தவர் வேற்று நாட்டிலிருந்து வந்தவர். தூங்கி கிடந்தது விழிப்புணர்ச்சியற்று இருந்தது. மாள சாக. வாடின தளர்ந்த அல்லது சோர்வுற்ற. ஓடின மறைந்தன. எண்ணத்தை கூடு எண்ணத்தை கொள். பல்சான்றீரே பலராகிய சான்றோரே. கயன்முள் மீன்முள். திரைக்கவுள் சுருக்கங்களை உடைய கன்னம். கணிச்சி மழுவாயுதம். கூர்ம்படை கூரிய ஆயுதம். கடுந்திரள் கடுமையான வலிமை. ஒருவன் யமன். பிணிக்கும் கட்டிக்கொண்டு போகும். நல்லாறு நன்னெறி. ஆற்றீராயினும் இயலாதோராயினும். நெறியும் வழியும். ஓம்புமின் தவிர்த்து விடுவீர். பசை ஒட்டும் பசை. பச்சை தோல். நெய் தோய்த்தன்ன எண்ணெயில் நனைத்து எடுத்தது போன்ற. மாச்சிறை பறவை கரிய சிறகுகளை உடைய வௌவால். சேய் உயர் மிக உயர்ந்த. சினைய கிளைகளை உடைய. முதுமரம் பழைய மரம். புலம்ப தவித்திட. முகை மொட்டு. முகைவாய் திறந்த மொட்டவிழ்ந்த. நகைவாய் முல்லை ஒளி பொருந்திய முல்லை மலர்கள். கடிமகள் மணமகள். கதுப்பு கூந்தல். தண்பதம் குளிர்பதம்.
மலைக்கண் குளிர்ந்த கண். நல்லகம் நல்ல உட்புறம். புல்லார் புல்லை நிரம்பத் தின்ற. புரவி குதிரை. வளவ தேர்ப்பாகனே. முன்னிய கருதி வந்த. வினை செயல். ஊர்மதி செலுத்துவாயாக. இரவு இறாமீன். இரவுப்புறம் இறாமீனின் புறம். முதல் தாழையின் அடி. பிணர் தருச்சரை சொரசொரப்பு. தடவு பெருமை. சுரவு சுறாமீன். சுரவுக்கோடு சுறாமீனின் முகத்தில் நீண்டுள்ள கொம்பு போன்ற முள். களிறு ஆண் யானை. மருப்பு தந்தம். உழை பெண்மான். விழவுக்களம் விழா நிகழும் இடம். உரவு வலிமை. உரவு நீர் வலிமை உடைய கடல் நீர். சேர்ப்ப நெய்தல் நிலத் தலைவனே. இனமணி மணிகளின் தொகுதி. இயக்க செலுத்த. செலீஇய செல்லும் பொருட்டு. சின்னாள் சில நாள். சென்மே செல்வாயாக. தானே தலைவன் ஒருவனே. கால கால்களை உடைய. ஒழுகு நீர் ஓடுகின்ற நீர். ஆரல் ஆரல் மீன். பார்க்கும் கூர்ந்து நோக்கும். குருகு நாரை. மறு குற்றம். தூவி இறகு. மரபு முறைமை. அஞ்சிலோதி அழகிதாய சிலவாகிய கூந்தலை உடைய தலைவி. ஓதி கூந்தல். கிளை சுற்றம். பச்சூன் பசிய ஊன். ஊன் தசை. பைஞ்ஞிணம் பசிய கொழுப்பு. வல்சி உணவு. பொலம் பொன். கலம் பாத்திரம். விறல் வலிமை. காளை தலைவன். வையகம் மண்ணுலகம். வானகம் விண்ணுலகம். ஆற்றலரிது ஒத்தலரிது அல்லது ஈடாகா. ஞாலம் நிலவுலகம். நன்றி நன்மை அல்லது உதவி. மாணப் பெரிது மிகப் பெரியது. தூக்கார் ஆராய்தலிலராய். நயன் உதவியாகிய ஈரமுடைமை. தூக்கின் ஆராயின். தினை மிகச் சிறிய அளவு. பனை ஒரு பெரிய அளவு. வரைத்து அளவை உடையது. சால்பு நிறைபண்பு அல்லது தகுதி. மாசற்றார் குற்றமற்றவர். கேண்மை நட்பு. உள்ளுவர் நினைப்பர். விழுமம் துன்பம். துடைத்தவர் நீக்கினவர். நன்று நன்மை.
நன்றன்று அறம் ஆகாது. இன்னா தீங்குகள். உள்ள நினைக்க. கெடும் இல்லையாகும். நன்றி அறம். உய்வு நீங்கும் வாயில். கொன்ற சிதைத்த. அகழ்வாரை தோண்டுபவரை. தாங்கும் பொறுத்துக் கொள்ளும். இகழ்வார் அவமதிப்பார். பொறுத்தல் மன்னித்தல். தலை சிறந்த அறமாகும். பொறுத்தல் மன்னிக்க. இறப்பினை பிறர் செய்த அவமதிப்பை. இன்மை வறுமை. ஒராள் நீக்குதல். வன்மை வலிமை. மடவார் அறிவிலிகள். பொறை பொறுத்தல். விருந்து புதியராய் வந்தவர். நிறை சால்பு. நீங்காமை விலகாமை. ஒறுத்தாரை தண்டித்தவரை. ஒன்றாக ஒரு பொருளாக. பொதிந்து வைப்பர் இடைவிடாது மனதுள் கொள்வர். பொன்றும் அழியும். பொன்றும் துணை அழியும் அளவும். திறனல்ல செய்யத்தகாத. நோனொந்து துன்பத்திற்கு வருந்தி. மிகுதியான் மனச்செருக்கால். மிக்கவை தீங்குகள். தகுதியான் பொறுமையான். விடல் விடுக. துறந்தாரின் பற்றற்றவர் போல. இறந்தார் நெறியைக் கடந்து வரது. இன்னா தீய. நோற்கிற்பவர் பொறுப்பவர். உண்ணாது உணவைத் தவிர்த்து. நோற்பார் பொறுப்பவர். அற்றம் அழிவு அல்லது இறுதி. செறுவார்க்கு பகைவர்க்கு. அரண் கோட்டை. ஒரீஇ நீக்கி. உய்ப்பது செலுத்துவது. விடா விடாமல். மெய்ப்பொருள் உண்மைப் பொருள். காண்பது காண வல்லது அறிவு. என்பொருளவாக எளிய பொருள். நுண்பொருள் நுட்பமான பொருள். செலச் சொல்லி மனங்கொள்ளச் சொல்லி. தழீஇயது நட்பாக்குவது. ஒட்பம் அறிவுடைமை. கூம்பல் குவிதல் அல்லது முகம் வாடுதல். மலர்தல் விரிதல் அல்லது முகம் மலர்தல். உறைவது ஒழுகுவது. ஆவது பின்னர் வரக்கூடியது. அறிகல்லாதவர் அறிய மாட்டாதார். பேதைமை அறிவின்மை. அறிவார் அறிவுடையவர். அஞ்சல் எண்ணிப் பார்த்து அதனை செய்யாது விடுதல் செய்யப் பயப்படுதல். எதிரது எதிர்காலத்தில் நேரக்கூடியது.
அதிர நடுங்கும்படி. நோய் துன்பம். என்னுடைய ரேனும் எல்லாம் உடையராயினும் இலர் இல்லாதவர். திட்பம் வலிமை. மற்றவை ஒழிந்தவை. பிற திண்மையென்று சொல்லப்படா. வினைத்திட்பம் செயல் செய்வதற்கான மன வலிமை. ஊறு பழுதுபடும் வினை. ஒரால் செய்யாமை. ஒல்காமை தளராமை. ஆறு நெறி. கோல் துணிபு. கடை இறுதியில். கொட்க புலப்படும்படி. எற்றா நீங்காத. விழுமம் துன்பம். இடை கொட்கின் இடையே வெளிப்படுமாயின். செயல் செய்தல். வீறு சிறப்பு. எய்தி பெற்று. மாண்டார் மாட்சிமைப்பட்ட அமைச்சர். உள்ளப்படும் நன்கு மதிக்கப்படும். ஊறு எய்தி நல்ல விளைவை எய்துவித்தலால். எண்ணிய எண்ணப்பட்டவை. எய்துப அடைவர். திண்ணியர் வலியர். உருவு கண்டு வடிவின் சிறுமை நோக்கி. எல்லாமை இகழாதிருத்தல். கலங்காது மனம் தெளிந்து. கண்ட வினை துணிந்த வினையிடத்து. துலங்காது சோம்பலின்றி. தூக்கம் நீட்டித்தல். கழிந்து ஒழிந்து. செயல் செய்க. உறவரின் மிகுந்து வருமாயின். துணிவாற்றி துணிவை நெறியாகக் கொண்டு. செய்க செய்ய வேண்டும். உலகு வேண்டாது உயர்ந்தோர் நன்கு மதியார். வெய்யோன் கதிரவன். ஈர்வளை அறுத்து செய்யப்பட்ட வளையல். இலங்கு ஒளிர்கின்ற. தோழி தோளையுடைய கண்ணகி. முறை நீதி. நிறை கற்பு. ஈதொன்று இஃது அச்சிலம்பின் மற்றொன்று. படுகாலை மாலை காலம். உறாதது பிறர் அடையாத துன்பம். உற்றேன் யான் அடைந்தேன். ஈதொன்று இஃது என் வினைப்பயனால் யான் பெற்ற துன்பம். விலை பொருட்டு உரிய விலை கொடாது தாம் கவர்ந்து கொள்ளும் பொருட்டு. ஈதொன்று இதுவோர் புதுமை. மாதர் காதல். மாதர் தகைய மடவார் கணவர் காதலிக்கும் பண்புடைய மகளிர். தீதரு நல்லுரை குற்றமற்ற இனிய மொழி. ஈதொன்று இஃது என் சூளுரை. நோதக்க செய்தால் வருந்தத்தக்கன செய்தால். எள்ளல் இகழ்க. இது ஒன்று இது நுமக்கு ஒரு வாய்ப்பு. அல்லலுற்று வருத்தமுற்று.
ஆற்றாது தாங்க மாட்டாது. மல்லல் வளம். என்கொல் என்ன காரணத்தால் நிகழ்ந்ததோ. கொற்றம் அரசியல். நம் பொருட்டால் நம்மை கெடுத்தல் பொருட்டாக. வம்பப் பெருந்தெய்வம் புதியதாக வந்த பெரிய தெய்வம். ஐ அரி உண்கண் அழகிய செவ்வரி படர்ந்த மையுண்ட கண்கள். தெய்வமுற்றாள் போலுந் தகையல் தெய்வம் ஏறியவள் போல் ஆயினாள். இணைந்து வருந்தி. கம்பளை மாக்கள் ஆரவாரித்து திரியும் மக்கள். புல்லென் மருள் மாலை ஒளி மழுங்கி தோன்றும் மாலை. பூசலிட அழுது புலம்பி அரற்ற. கொழுநர் கணவர். வைவாள் கூரிய வாள். தப்பிய தவறிய. வான்முகம் ஒளி பொருந்திய முகம். கன்றியது கன்றி போயிற்று. மாற்ற துடைக்க. பழுது உடல். ஏந்தல் சிறந்தோன் அல்லது இராமன். கழல் திருவடி. முளரி தாமரை. தையல் சீதா பிராட்டி. வையகம் தரை. வையகம் தழீஇ தரையில் விழுந்து. இறைஞ்சி வணங்கி. திண்டிறல் இராமபிரான் பேராற்றல் மிக்கவன். ஓதி கூந்தல். தெரிய அறிந்து. வலியல் உயிருடன் உள்ளாள். மற்று மேலும். துரத்தி கைவிடுக. பண்ணுவான் உரைப்பானாயினான். திரை அலை. மண் தயரதன். மன்னனை தான் மன்னன் கொடுத்துருக்காங்க. சரியா? மருகி மருமகள். தனையை மகள். கேட்டி கேட்பாயாகுக. தடந்தோள் அகன்ற தோள். இரும்பொறை வலிய பொறுமை. வீங்கு நீர் பரந்து பெருகிய கடல். வெற்பு மலை. உம்பி உன் தம்பி. வேலை கடல். விண்தோய் வானளாவிய. களிநடம் ஆனந்த நடனம். கனகம் பொன். சாலை பர்ணசாலை. பொதுவர தனித்தனியாக. அணங்கு அன்னாள் தெய்வம் போல்வாள். அலங்கு அசைதல் அல்லது ஒளி மிகுந்த. இடைப்பெறும் தன்மை தகுந்த காலம் வாய்க்கும் தன்மை. கோரல் கொல்லுதல். அலங்கல் மாலை. பொதுவின் சொல்லுமின் நன்மை தருவனவும் தீமை விளைவிப்பனவுமான சொற்களை பொதுப்படையாக எடுத்துச் சொல்லுங்கள். ஏயினன் ஏவினான். உரைப்ப அழுத்தமாக. சார்த்தும் அளவை மாட்டும் பொழுது.
உண்ணினள் நினைந்தனள் புகன்ற போழ்தின் சொன்ன பொழுது. திருக்கம் வஞ்சனை. முறிவு வேறுபாடு. மருந்து அமிழ்தம். இயம்பலல் பேச்சொன்றும் பேசினாள் அல்லள். எய்த்த மேனி இளைத்த மேனி. வீங்கினள் பூரித்தாள். ஆழி மோதிரம். விண்டாள் வெளிப்படுத்தினாள். உயிர்ப்பு விண்டாள் பெருமூச்சு விட்டாள். அடுத்த நிகழ்ந்தவை. வருத்தப்பாடு துன்பம். உயிர்ப்பு பெருமூச்சு. தோகை மயில் போன்ற சீதை. இயைபுலி பொருத்தமுற அல்லது முறையாக. திருவுளம் தீர்ந்த பின்னை மனமில்லையாயின். திங்கள் ஒன்று ஒரு மாதம். மாமணிக்கரசு சூடாமணி. வித்தக அறிஞனே. காண்டி காணுக. ஸோ நம்ம ஓல்டு புக்கு 12th ஸ்டாண்டர்டில் இருக்கிற பாதி சொல்லும் பொருளும் முடிச்சாச்சு. இன்னும் நிறையா இருக்குது. ஓகேவா? அதை நான் இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.